அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்க இந்த கீரை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கீரைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கார் வள்ளலார். ஸோ இந்த கீரையில் நம்ம சமையலுக்கும் எடுத்துக்கலாம், அதை எண்ணெயாக காய்ச்சி தலைக்கு பயன்படுத்தலாம். ஆனால் நாம் இப்போ இந்த கீரையை சுத்தப்படுத்தி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கரிசாலை பொடி தயார் பண்ண போகிறோம். ஸோ அந்த பொடியை வச்சு நாம் கஷாயம் போட்டு குடிக்கலாம். இந்த கீரையை இப்படி வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டாமல் திரும்ப தொட்டியில் இருக்க செடிங்களுக்கே நம்ம ஊற்றும் போது இதில் மிதந்துட்டுருக்கிறது எல்லாமே அதோட விதைகள் தான். அது திரும்பவும் நமக்கு நிறைய செடிகள் முளைச்சி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். நம்ம அரைச்ச இந்த கரிசாலை பொடியை நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ திரும்ப திரும்ப அது அரைச்சி நம்ம வந்து அந்த பொடியை சுத்தமாக சலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அந்த பொடியை வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கும் போது நமக்கு வந்து சளி தொந்தரவுகள் குறையும். இது கூடவே நாம் வந்து சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். கரிசாலை பொடி சீரகத்தை லேசாக வறுத்து அதையும் பொடி பண்ணி நாம் அந்த கரிசாலை பொடி கூட கலந்துக்கிட்டால் நமக்கு கரிசாலை பொடி தயார். இது கூடவே முசுமுசுக்கையும் தூதுவளையும் பொடி சேர்த்து பண்ணுவாங்க. அதுக்கு பேர் முக்கூட்டு சூரணம் அப்படின்னு பேர். ஸோ இப்போ நம்ம அதெல்லாம் சேர்க்கலை, வெறும் கரிசாலையும் சீரகமும், அதாவது மூன்று பங்கு கரிசாலை ஒரு பங்கு சீரகம் இருக்க மாதிரி அரைச்சி பொடி பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை தண்ணி கொதிக்க வச்சு நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்லாம்.